போரை நிறுத்துங்க, போரை நிறுத்துங்க, அறிவு கட்டவங்களா. போரை நிறுத்துங்க. போர்களால் தீர்வு இல்லை. போர்களால் அழிவு தான் இருக்கும். போர்களெல்லாம் என்ன தீர்வு? போர்களெல்லாம் வந்து மக்கள் வாழ்க்கை வந்து பாதிப்பு தான். பொருளாதாரம் தான் சீரழிஞ்சு விலைவாசி ஏறி பொருளாதாரங்கள் வந்து சரிவில் வந்து அது வந்து உயர்வதுக்கு பல டாலர் கோடி டாலர்கள் வந்து செலவழிக்க இப்போயே ஏற்கனவே இந்தியா இப்போ கடன் ஆணையாக இருக்கிறாங்க. பாகிஸ்தான் தீவிரவாத ஒழிச்சு கட்டணும் தான். ஒழிச்சு கட்டி அதுக்கு வந்து மதவாதம் எந்த இதுக்கும் சப்போர்ட் இல்லை. எந்த மத பிரிவினைகளும் வேண்டாம். எந்த இதுலையும் எந்த மதமும் அதில் வந்து சப்போர்ட் பண்ணாத சாமானிய மக்கள் யாரும் அதில் தீவிரவாதத்தில் ஆதரிக்கவில்லை. எந்த சாமானிய மக்களும் தீவிரவாதத்தை ஆதரிக்கவில்லை. பிரிவினை, மதவாத பிரிவினையை உண்டாக்காதீங்க. அது பல்காம் தீவிரவாதி 26 பேர் சுட்டு கொண்ட அப்பாவி மக்களுக்காக வந்து அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். அவங்க மனித ஜாதின்னு மிருக ஜாதியை மிருக ஜாதி ஆளுவ தான் இப்படி அத்துமீறி வந்து இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் டூரிஸ்ட் ஏரியாவில் வந்து அவங்க அடித்து நொறுக்குனதுக்கு அவங்களுக்கு வந்து தங்க தண்டனை கொடுக்கணும். பாகிஸ்தானி மேலே தீவிரவாதி முகாமில் தாக்குனது வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து பாராட்டுக்குரியது. இந்தியா அதோட இந்த போர்களை நிறுத்திக்கிட்டு போர்களை வந்து நிறுத்தி சமரச பேச்சுவார்த்தை கொண்டு இந்தியாவை பாகிஸ்தானை ஒடுக்கும். பாகிஸ்தான் அரசும் வந்து தீவிரவாதிகள் ஆதரவு தராதீர்கள். தீவிரவாதிகளால் பாகிஸ்தான் பொதுமக்களும் வந்து அவஸ்தைக்கு ஆளாகி அவங்களும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து கொண்டு பாகிஸ்தானிலேயே பொதுமக்கள் எதிர்த்து தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் யாருமே பாகிஸ்தானில் உள்ள அப்பாவி மக்களுக்காக நதிநீர் கொடுப்பதை ரத்து செய்ததால், ஒப்பந்தம் ரத்து செய்ததால் இந்தியா மக்கள் வந்து பாகிஸ்தானிகளுக்கு வந்து அவல நிலையும் வறுமையும் விவசாய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். விவசாய மக்கள் நதிநீர் ரத்து செய்ததால் பாகிஸ்தானி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் தீவிரவாதிகள் யாரும் ஆதரிக்கவில்லை. தீவிரவாதிகளை ஒழிக்கவும் வந்து இஸ்லாமியர்கள் வந்து எந்த இடமும் இல்லை. இஸ்லாமியர்கள் யாரும் அதற்கு வந்து ஆதரிக்கவில்லை. இஸ்லாமிய முஸ்லீம் மக்கள் ஆதரிக்கவும் இல்லை. இதுவும் பொதுமக்களை ஆதரிக்காதீர்கள். பொதுமக்கள் வந்து எதுக்குமே தீவிரவாதிகளும் மிருக ஜாதிகள் அவங்க எந்த மதத்திலையும் சேர்ந்தவங்க இல்லை. பொருளாதாரம் பாதிக்க விடாமல் விவசாயம் போர்களை நிறுத்துங்கள். போர்கள் அதிகரிக்காதீர்கள். போர்களால் எந்த தீர்வும் இல்லை. போர்களால் மக்கள் வந்து அவஸ்தைக்கு ஆளாகி மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். உயிரிழப்புகள் அதிகரிக்கவங்களுக்கும் திரும்பி தாக்குகிறார்கள். 13 அப்பாவி மக்கள்கள் வேலை வந்து செவிலியர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ராஜஸ்தான் காஷ்மீர் பகுதியில்.